பல கோடி வருஷமாக பூமிக்கடியில் இருந்த உப்பு கெட்டு போகலை, ஆனால் கடையில் வாங்குகிற உப்பு பாக்கெட்டில் மட்டும் ஏன் EXPIRY DATE போட்டிருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உண்மை என்னென்னா, தூய்மையான உப்புக்கு அழிவே கிடையாது. உப்பு இயற்கையிலேயே பாக்டீரியா மற்றும் கிருமிகள் கிட்ட இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அவற்றுக்கு உயிர் வாழ தகுதியற்ற சூழலை உருவாக்கிடும். கிருமிகளே வளர முடியாத ஒரு பொருள் எப்படி கெட்டுப்போகும்? அப்புறம் எதுக்கு அந்த EXPIRY DATE? அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு, நம்ம சாப்பிட்ற தூள் உப்பில் அயோடின் சத்து சேர்க்குறாங்க. இந்த அயோடின் காலப்போக்கில் காற்றுல கரைந்து ஆவியாகிவிடும். EXPIRY DATE முடிஞ்சால் உப்பு உப்பாக தான் இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற சத்து வந்து குறைஞ்சிடும். ரெண்டாவது காரணம், உப்பு கட்டியாகாமல் இருக்க சில கெமிக்கல்ஸ் வந்து சேர்ப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இது வேலை செய்யாது. அதனால் உப்பு வந்து கல் மாதிரி இறுகிடும். சுருக்கமாக சொல்லணும்னா, EXPIRY DATE முடிஞ்சாலும் உப்பை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அது விஷமாக மாறாது. ஆனால் அதில் இருக்கிற சத்துக்கள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்க சந்தேகத்தை தீர்த்து வைங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம பக்கத்தை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.